Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்கான இந்த நவம்பர் மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த முருகர் வழிபாடு செஞ்சால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதத்துக்கான டாரோ கார்டு ரீடிங் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மகர ராசி இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான எனர்ஜி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதிகப்படியாக மற்றவங்க பேசுகிறத பற்றியும் உங்களுக்குள்ளே இருக்கிற டவுட்ஸ், கான்ஃப்ளிக்ட், கன்ஃபியூஷன் இதுக்கெல்லாம் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. யார் என்னை பற்றி என்ன பேசுகிறாங்க, அதுக்கு நம்ம என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம், குழப்பங்களுக்கு எது காரணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் நீங்கள் மற்றவங்களை பற்றி காசிப் பேசுகிறது, மற்ற விஷயங்களை பற்றி இன்வால்வ் ஆகிறது, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை இன்வால்வ் ஆகிறது, இப்படியான விஷயங்கள், நீங்களாக ஒரு விஷயத்தை பிரச்சனையை கிரியேட் பண்ணிக்கிறது, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. ஏன்னா உங்களோட எனர்ஜி அப்படி ஒன்றுக்கு பின் கான்ஃப்ளிக்டாக இருக்கும். எனர்ஜி வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் இப்படி மாறி மாறி ரேண்டமாக கொலாப்ஸ்டாக இருக்கும், மிக்ஸ்டாக இருக்கிறதுனால உங்களோட தாட் ப்ராசஸும் அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கும் அப்படின்னு இருக்கு. ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, என்ன டவுட் இருந்தாலும் அதை அப்போவே கிளியர் பண்ணிக்கணும். எந்த மாதிரியான குழப்பங்கள் இருந்தாலும் அதையும் அப்போவே தெளிவுபடுத்திக்கணும். அதில் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. இது ஒரு ஆர்குமெண்ட்டாக வந்தாலும் பரவாயில்ல, பட் கிளியர் பண்ணிக்கலாம், கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அது ஒரு விதமான பாசிட்டிவாகவும் இருக்கும் இந்த மாதம். ஸோ இது உங்களுக்கான எனர்ஜியாக இருக்குது. இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, புதிய விஷயங்களை உங்களோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம். உடல் ரீதியா, மன ரீதியா, இடம் ரீதியா, இல்லை உங்களோட லைஃப் ஸ்டைல் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறது, டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஸோ பழைய பிலீஃப் சிஸ்டம்லாம் எதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கலையோ, ரொம்ப வருஷமாக நீங்கள் கேரி ஓவர் பண்ணுறீங்க, நன்மையே இல்லை, அதில் எந்த ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டும் இல்லை, இம்பேக்டும் இல்லை அப்படின்ற போது அதெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை கையில் எடுக்கலாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பேசிடுறது, ஒருத்தவங்க ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்கன்னா அதை வந்து மட்டம் தட்டுறது. ஸோ இந்த மாதிரி பேச்சுனாலேயே நிறைய பேரை காயப்படுத்த நேரிடும். அண்ட் நீங்கள் உண்மையாக இருப்பீங்க, நீங்கள் ஹானஸ்டாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களை கூட அதை டீஃபேம் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த பேச்சு வார்த்தைகள், நீங்கள் பேசக்கூடிய பேச்சு சொற்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ரொம்ப ஹார்ஷாக யாருக்கும் போகக்கூடாது. ஸோ கடும் சொற்கள்லாம் ரொம்ப தவிர்த்துக்கணும். அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, கோல்டன், ரெட், ஆரஞ்சு இந்த மூணு கலர்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மூணு கலர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப ஃபாஸ்ட் ஃபார்வர்டான ஒரு மூவிங்கில் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அண்ட் பண ரீதியான, ஃபினான்ஷியல் ரீதியான தேவைகளும் பூர்த்தியாகும். ஸோ ஒரு பாசிட்டிவான ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு சுபிக்ஷம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணுறதால நிறைய நடக்கும். டிவைனுடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்போ இந்த 3 கலர்ஸையும் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ, அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள்லையோ, உங்களுடைய ட்ரெஸ்லையோ இந்த கலர்ஸை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது அது ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். மகர ராசியில இருக்கவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஒரு மேஜரான டிசிஷன் இந்த மாதம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுடைய அப்பா அப்பா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, ஸோ அவங்க சைட்ல இருந்து ஒரு விதமான டிசிஷன்ஸ் வந்து நீங்க எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவங்க உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்து முடிவுகள் எடுப்பாங்க, சஜஷன் கொடுப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அண்ட் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ப்ராப்பரான கம்யூனிகேஷன் உங்க ரெண்டு பேருக்குள்ள உருவாகாம இருக்கு. ஸோ ரொம்ப இம்மெச்சூர்டா இது போயிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தம் இருந்ததுன்னா இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அப்போ நீங்க ப்ராப்பரான கம்யூனிகேஷன் மேக் பண்ணி தெளிவான மேஜரான டிசிஷன் எடுக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. மகர ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு கரியர் எப்படி இருக்கும் அந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, கரியர் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், கூட இருக்கிறவங்களோட சேர்ந்து நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா, கூட இருக்கிறவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டிங் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய பிஸ்னஸ்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஃபிட்டபிளா வரும். அண்ட் நீங்க எடுத்த ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ கொலாபரேஷன் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். கொலாப் பண்ணி பண்ணக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்க கூட இருக்கிற பணிபுரியறவங்க, வேலை செய்கிறவங்க, இவங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லி பாண்டிங் கனெக்ட் பண்ணீங்கன்னா இந்த மாதம் அது நல்ல விதமான அவுட்கம்ஸை கொடுக்கும் அப்படின்னு உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ தனுசு ராசியில இருக்கவங்களுக்கான பண ரீதியான விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பண ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கிடைக்கும். சில கனவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கனவுகளுக்கான அவுட்கம்ஸ் இந்த மாதம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க பண ரீதியான எந்த வகையான ஒரு பூஜைகள், வழிபாடுகள் உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட செஞ்சாலுமே அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஸோ பண ரீதியா மிகப்பெரிய ஒரு ஹோப் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வருது. மகர ராசியில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் போராட்ட காலமாக தான் இருக்கும்.
நீங்கள் உங்கள் ஸ்டாண்டில் நிற்கிறதுக்கு மற்றவங்க நிறைய ஆப்போசிஷன் கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் நான் போகணும்னு நினைப்பீங்க, ஆனால் சுற்றி இருக்கிறவங்க இல்லை அது உங்களுக்கு சரியாக இருக்காது, அதை நீங்கள் செய்யக்கூடாது, இந்த மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ்லாம் வைப்பாங்க. ஸோ அப்போது இந்த மாதிரியான ஒரு ஆப்போசிஷன்ஸ் அண்ட் ஒரு டிஃபென்சிவ் மோடோடையே நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கான ஸ்டாண்டில் நின்னீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் முறியடிச்சு உங்களுடைய விருப்பப்படியே நீங்கள் உங்களுடைய காரியங்களை செயல்படுத்தலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ மகர ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பழைய விஷயங்கள், பழைய நபர்கள், பழைய பிரச்சனைகள், பாஸ்ட் இன்சிடெண்ட், இதுலலாம் வந்து என்ன மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சிதோ, என்ன மாதிரியான ஒரு பிம்பம் உங்கள் மேலே ஏற்பட்டதோ அதெல்லாம் மாறக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இது இருக்க போகுது. ஸோ அப்போ உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த மாதம் உங்களை சரியாக புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு நெகட்டிவான அவுட்கம்ஸ் அது மாறி பாசிட்டிவான அவுட்கமாக மாறுறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதம் அதே மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் கூட காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கெட்டது நல்லதாக மாறக்கூடிய சில விஷயங்கள் நடக்க இருக்கு இந்த மாதம். மகர ராசி இந்த மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன் பார்த்தோம். இப்போ இந்த மாதம் நீங்கள் எந்த முருகரை வழிபடும் போது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மகரம் உங்களுக்கான முருகர், நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகரை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். முடிஞ்சால் திருப்பரங்குன்றம் முருகரை தரிசனம் பண்ணலாம் குடும்பத்தோட. முடியாத பட்சத்தில் அவரை நினச்சி தினமும் வீட்டிலேயோ கோவில்லையோ வந்து வழிபடும் போது, அதுவும் மெயினாக அவரை நினச்சி தியானம் பண்ணணும். டெய்லி ஒரு 10 to 20 minutes ஆவது அட்லீஸ்ட் தியானம் பண்ணும் போது உங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, இல்லை குடும்ப வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு நிறைவுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் அதில் ஏதாவது கூச்சல், குழப்பங்கள், பிரிவு இருக்குன்னா அது வந்து ஒன்று சேரும். ஸோ இந்த ஒரு விஷயமும் அண்ட் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ஒரு ஞானம், தெளிவு உங்களுக்கு வந்து கிடைக்கணும்னாலும் திருப்பரங்குன்றம் முருகரை நினச்சி தியானம் பண்ணணும். அந்த சன்னதிக்கு போயோ இல்லை போக முடியாமல் கூட வீட்டில் இருந்தபடியோ தியானம் செய்யும் போது கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியப்படும். அந்த பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ திருப்பரங்குன்றம் முருகரை இந்த மாதம் முழுவதும் வழிபடுங்க அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு முருகர் மெசேஜாக இருக்குது. தனுஷ் ராசி உங்களுக்கான November month tarot card reading predictions பார்த்தோம் அண்ட் முருகர் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுக்கான இந்த மாதத்துக்கான வேண்டுதல்களும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.